நாளிலும் கூட நமக்கு இல்ல தேவ செய்தி கொடுப்பதற்காக பிராங்க்லின் பிரதர் நம்ம லைன்ல வந்திருக்காங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நம்முடைய குழுவின் சார்பாக அவரை வாழ்த்தி வரவேற்கிறேன். நாளை கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக ஜெபத்தோடு கூட காத்திருப்போம். நாளைக்கு ஏற்ற நாள் மன்னாவினாலே கர்த்தர் நம்மை போஷித்து நடத்துவாராக. ஆமென். Praise Lord brother.
Praise Lord, praise Lord. பார்ப்போம்.
ஸ்தோத்திரம்.
காலைதோறும் அவர் புதிய கிருபையினால் நம்மை நிரப்புகிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைகிறது.
ஆமென்.
அவர் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. இந்த நாள் காலை வேளையிலே ஆண்டவரே எங்களுக்கு ஒரு மன்னாவினால் திருப்தியாக்கும்படியாக ஆத்மாவை பலனடையத்தக்கதாக கர்த்தர் எங்களுக்கு பெரிய காரியம் செய்ய முடியும்.
மகிழ்ந்திருக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மைத்தானே நம்புவேன் என்று.
தேவா
உம்மைத்தான் எந்த வாழ்வில் ஆதாரமாய் நினைத்து உள்ளேன். நீரில்லா எந்த வாழ்க்கை வீணாய்த்தானே போகுமையா. எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், இயேசுவா.
ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், இயேசுவால் ஆராதிப்பேன்.
கலங்கி நின்ற என்னை கண்டு கண்ணீரை துடைத்தவரே, உம்மெல்லாம் கண்மணி போல கரம் பிடித்து காப்பவரே, எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன்.
நின்று என்னை கண்டு கண்ணீரை துடைத்தவரே, காலமெல்லாம் கரம் பிடித்து காத்த ஆராதிப்பேன், எலோஹிம் அடோனாய் இயேசுவால் ஆராதிப்பேன்.
நன்றி சுவாமி, நாங்கள் துதிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம்.
சர்வ வல்லமையுள்ள தேவனே, ஒருபோதும் எங்களை கைவிடாதவர், ஒருபோதும் எங்களை விட்டு
ஆம்.
ஆமா.
விலகாதவர், எங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தவர், யார் உன்னை கைவிட்டால் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொன்னவர்,
ஆமென். வாக்கு கொடுத்தவர். ஆமென். ஆமென். ஆமென்.
எங்களை கண்ணோக்கி பார்க்கிற தெய்வம்,
ஆமென்.
எங்களுக்காக பரிந்து பேசுகிற தேவனே, நாங்கள் தேடாமல் இருக்கும்போது எங்களை தேடி வந்தவரே, எங்கள் மீது நிமித்தம் எங்கள் அக்கிரம நிமித்தம் எங்கள் மேல வர வேண்டிய தண்டனையை தன்மேல ஏற்றுக்கொள்ள தம்மை தாமே அடிமை ரூபமாக தாழ்த்தி வந்தவரே, கல்வாரி சிலுவையில் ரத்த சிந்தினவரே, ஜீவனை கொடுத்து எங்களை மீட்க
தேடி வந்தவரே. ஸ்தோத்திரம்.
ஆமா மீட்டவரே,
வழி ஏற்படுத்தினவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்,
அதிபதி.
நன்றி ஆண்டவரே,
நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் இல்லாத ஒரு வாழ்க்கை பெருமையான ஒரு வாழ்க்கை, ஜீவன் இல்லாத ஒரு வாழ்க்கை ஆண்டவரே.
செலுத்துகிறோம் ஐயா. இல்லையப்பா, இல்லை ஆண்டவரே, இல்லையப்பா. இயேசுவே, ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த கிருபைக்காக நன்றி அப்பா, உங்க
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இரக்கத்துக்காக நன்றி ஆண்டவரே, உங்க தயவுக்காக நன்றி ராஜா.
ஆண்டவரே,
ஆயிரம் நாவு இருந்தாலும் உம்மை துதிக்க போதாது ஆண்டவரே.
ஆமென்.
நீர் சொல்லாக உங்கள் கட்டளை நடத்தும். உங்களுடைய ஒரே ஒரு வார்த்தை எங்களை உயிர்ப்பிக்கிறது, எங்களை பலப்படுத்துகிறது ஆண்டவரே.
ஆமாப்பா,
இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, அடியனை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. உங்களுடைய பிள்ளைகளுடைய ஹல்லேலூயா நீர் பேசுவீராக.
ஆமென்.
எங்களோடு நீங்க பேசுங்க ஆண்டவரே. இந்த வார்த்தையை அனுப்பி குணமாக்குறவர், விடுதலை செய்கிறவர், ஆசீர்வதிக்கிறவராக இருக்க அப்படின்னா நமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். எங்களோடு நீங்க பேசுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே,
ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது.
இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார். உன் சூரியன் அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹalleluya.
இதுவரை நமக்கு ஒளி கொடுத்து வந்த சூரியன் என்னாச்சு? இனி நம்ப முடியல, நம்ப முடியல.
வெளிச்சமாயிராமல்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஹalleluya.
நிறைய பேருடைய ஒரு நம்பிக்கை, ஒரு அஸ்திபாரமே யாரையும் விட்டு வைக்கல. எல்லா எல்லா சைட்லையும் ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத ஒரு சூழ்நிலை பார்க்க. ப்ரைவேட்ல வேலை செஞ்சாக்கி எப்போ நம்ம வேலையை விட்டு தூக்குவாங்களோ, இதே மாதிரி தொடர்ந்து நீடிக்குமான்னு பயந்துட்டு இருப்பாங்க.
ஆமா.
இப்போ கவர்மெண்ட்ல வேலை செஞ்சு இருபது வருஷம் முப்பது வருஷம் வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட திடீர்னு என்ன சொல்றான், டிஸ்
ரிட்டையர்டு கொடுக்கறேன்.
ம்.
டிஸ்குவாலிஃபைட் பண்ணுவேன், நீங்கள் டெட் எக்ஸாம் எழுதணும், பாஸ் ஆனால் மாத்திரம்தான் உங்களுக்கு வேலை, ரெண்டு வருஷம் டைம் தரேன்.
ம். வேலை
ஆமா.
ஒரு படிக்கிற காலத்தில் படித்து எழுதுறது வேற,
இப்போ
இப்போ ஒரு நிம்மதியாக இருக்க விட மாட்டான். இப்போ அந்த ரிவெஞ்ச் ரிவர்ஸில் போய் படிக்கிறது, எக்ஸாம் எழுதுறது, அதை நினைத்து கலங்குறது எவ்வளோ பெரிய பாடு.
ஆமா.
அப்போ இதுவரை நமக்கு ஒளி கொடுத்துட்டு இருந்த சூரியன் இனி என்ன நடக்குது? ஒளி கொடுக்க வெளிச்சமாயிராமல், சந்திரன் வெளிச்சம் கொடுக்காம, கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சமாகவும் உன் தேவனே உனக்கு
வெளிச்சமாயிராமல். ஆமென்.
ஆமென்.
மகிமையுமாய் இருப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அல்லேலூயா.
நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய நம்பிக்கை
ஹalleluya.
கர்த்தர்
என்கிட்ட நிறைய ஷேர் மார்க்கெட்ல இருக்கு, திடீர்னு கீழே விழுந்து கிடக்குது, திடீர்னு மேலே போகுது, அங்கேருந்து இங்கே ஓடி, இங்கேருந்து அங்கே ஓடி. சரி கோல்டில் கொண்டு போய் போட்டிங்கன்னா நம்ம தப்பிச்சிக்கலாம்னு பார்த்தா கோல்டு மேலே போயிட்டே இருக்கு, திடீர்னு எப்போ கீழே விழுன்னு தெரியாது.
தெரியாது.
இந்த ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும், அந்த ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும், எது என்ன போகுதுன்னு ஒன்றும் தெரியல. ஒரு நம்பிக்கை, ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு சூழ்நிலை. நம்முடைய சரீரத்தில் நல்ல பலன் கொடுத்த சரீரம் திடீர்னு காலவாரி இருக்கு, நிற்க முடியாமல் நடக்க முடியாமல் ஆகுது.
ஆமா ஆண்டவரே.
உறவுகள் அற்ப பணத்துக்காக திடீர்னு
மாறிடுறாங்க.
நீ மாறிடுது. அல்லேலூயா. நம் நம்பிக்கை
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பணம், நம்ம நம்பிக்கை ஆஸ்தி அந்தஸ்து எதுவுமே நமக்கு நிலையானதல்ல.
நிலையானதல்ல.
அதனாலதான் இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமல்,
சந்திரன்
சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும், கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு
கர்த்தரே
ஆமென்.
மகிமையுமாயிருப்பார்.
மகிமையாயிருப்பார். ஆமென்.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை.
சந்திரன்
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார்.
கர்த்தரே ஆமென்.
உன் துக்க நாட்கள் முடிந்து போகும்.
அல்லேலூயா.
வந்து போகும்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்றைக்கு கிடைக்கிற இந்த வார்த்தைகள், தேவனுடைய வசனங்கள் இலவசமாக கிடைக்குது. எங்க போனாலும் யூடியூப்பை திருப்பினா கிடைக்குது, வசனங்கள் கிடைக்குது.
ஆமாண்டவரே,
யாருனாலும் பிரசங்கம் பண்றாங்க. வசனம் கேட்கக்கூடாத ஒரு பஞ்ச காலம், ராக்காலம் வருகிறது.
அங்க வருது ஆண்டவரே, ஏசப்பா.
அப்படிப்பட்ட ஒரு காலத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். ஒரு வார்த்தை எனக்கு கிடைக்காதா தடவி திரிகிற ஒரு நாட்கள்.
ஆமாண்டவரே.
இருட்டா இருக்கும்போது நம்ம எப்படி நடந்து போவோம்? ஒவ்வொரு திருநையை திறந்து ஒரு கம்பை பிடிச்சி அப்படியே, அப்படிப்பட்ட ஒரு காலம்.
தடவிட்டு
ஒரு வசனம் கிடைக்காத பஞ்ச காலம் வருகிறது.
ஆண்டவரே
ஆமென்.
வரப்போகுது.
அப்போ அந்த காலத்துக்கு நாம் தப்பித்துக் கொள்ள என்ன பண்ணணும்? இந்த வெளிச்சத்தின் நாட்கள்ல, இந்த கிருபை நாட்கள்ல நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வசனங்களை இருதயத்துல போட்டுட்டோம்னா, அது வழி தெரியாம இருள் நேரத்துல என் பாதைக்கு தீபமாக எனக்கு வழிகாட்டுமே, எனக்கு
ஆமென். ஆ
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
வெளிச்சம் கொடுக்குமே.
ஆண்டவரே.
நீ நம்புகிற இந்த நம்பிக்கைகள் இதெல்லாம் உன்னை கைவிடலாம். உன் மாமிச சரீரம் கூட உன்னை கைவிடலாம், உன்னுடைய உறவுகள் கைவிடலாம். ஆனா கர்த்தரோ உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார்.
வெளிச்சம் இருப்பார்.
உன் துக்க நாட்கள் முடிந்து போகும்.
அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா. நாம் ஆதியாகமம் ஆறு பதினாறாம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டா, அங்க ஆதியாகமம் பதினாறு
அல்லேலூயா.
சொல்லுங்க.
வாசிங்க ஒன்று இருந்து
ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. எகிப்து தேசத்தாள் ஆகிய ஆகார் என்னும் பேர் கொண்ட அடிமை பெண் அவளுக்கு இருந்தாள். சாராய் ஆபிரகா ஆபிரகாமை ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், என் அடிமை பெண்ணோடு சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றார். சாராயின் வார்த்தைக்கு ஆபிரகாம் செவி கொடுத்தான்.
போதும். அல்லேலூயா. இங்கே பார்க்கிறோம், ஆகார் என்கிறவ யாரு? ஒரு அடிமை பெண்.
அடிமை பெண்.
திடீர்னு எஜமானியை வந்து தனக்கு சகோதரியாக தன்னுடைய ஸ்தானத்திலே அந்த அடிமை பெண்ணை உயர்த்துகிறார். எவ்வளவு பெரிய மேன்மையான ஒரு பாக்கியத்துக்கு.
காரியம்.
அல்லேலூயா. திடீர்னு பாத்தீங்கன்னா அதே அதிகாரத்துல அஹ், அவளே ஓடுவா பாருங்க.
ஹல்லேலூயா.
அதற்கு ஆபிரகாம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கைக்குள் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றாள்.
ஆ,
அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியால் அவள் அவளை விட்டு அவள் அவளை விட்டு ஓடி போனாள்.
அவளை கடினமாய் நடத்தினபடினால் அவள் அவனை விட்டு ஓடி போனாள். அல்லேலூயா.
ஆண்டவரே.
அல்லேலூயா.
இன்னைக்கு ஒரு காலத்துல அன்பு செலுத்தினவங்க, நம்மளை நேசித்தவங்க, நம்மளை தலையில தூக்கி வச்சு ஆடினவங்க திடீர்னு நம்மளை கடினமாக நடத்த ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாண்டவரே.
என்ன நடந்தது தெரியல. அல்லேலூயா. ஆனா அவ அப்படி ஓடி போகும்போது யார் சந்திக்கிறா?
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய தூதனானவர்.
தேவ தூதனானவர்.
ஒன்பதாம் வசனம்.
அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், உன் நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார்.
பின்னும் கர்த்தருடைய தூதனானவன்
பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாத எண்ணி முடியாததாய் இருக்கும் என்றார்.
பின்னும் கர்த்தருடைய தூதனானவர்
பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், நீ ஒரு குமாரனை பெறுவாய், கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் கைவிட்டாரா?
கைவிடல.
ஆண்டவர் சேர்த்து வச்சாரா?
இல்ல.
இல்ல. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவருடைய திட்டத்துக்கு மாற நடந்தா கூட ஆண்டவர் இந்த உன்னை நேசித்தவர்கள் உன்னை புறக்கணித்தாலும், உன்னை நம்பினவர்கள் உன்னை கையை விட்டுட்டு போனாலும், அல்லேலூயா, நன்
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்பினோர் நற்றாற்றில் விட்டாலும்,
அல்லேலூயா.
கைவிட்டாலும்.
அல்லேலூயா, நீ எங்க ஓடுற?
அல்லேலூயா.
நான் உன் கூட இருக்கிறேன், உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன், உனக்கு ஒரு வாழ்க்கையை தருவேன், உனக்கு ஒரு மேன்மை தருவேன், உன்னை பெருக பண்ணுவேன், அது எண்ணி முடியாததா இருக்கும் என்றார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அப்போ
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தூதன், தேவனுடைய தூதன் வந்து ஆஹ் அவளுக்கு என்ன சொல்றாரு? தேவனுடைய வார்த்தையை கொடுத்து திடப்படுத்துறார். நீ அடங்கி இரு, கொஞ்ச காலம் பாடு அனுபவி, கொஞ்ச காலம் உபத்திரம் இருந்தாலும் நீ பொறுமையோடு இரு, ஏற்ற காலத்திலே உன்னை உயர்த்த முடிய அவருடைய பலத்த கரத்தை அடங்கி இரு.
ஆமென்.
அல்லேலூயா. அவள் அந்த வார்த்தைக்கு
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கீழ்ப்படிந்து அடங்கி இருக்க சித்தமானான்.
ஆமென்.
பாடுகள், பிரச்சனைகள், நெருக்கத்தில் இருந்தா அதே சமூக இடத்துல கர்த்தர் அவளை பெருக பண்ணினார், உயர்த்தினார், நிந்தை
ம்.
ஆமென்.
அவமானத்தை மாற்றி கொடுத்தார், திரும்பப்பட்ட வாழ்க்கையை இரட்டத்தனியாய் மறுபடியும் மீண்டும்
அல்லேலூயா.
மாற்றி.
புதுப்பித்து கொடுத்தார். அல்லேலூயா.
ஆமென்.
அப்போ நம்மை யார் மறந்தாலும், யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை
ஹல்லேலூயா. கைவிட்டார். ஆமென்.
ஆமென்.
திக்கற்றுடா விடேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
திடீர்னு இந்த உலகம் நம்மளை தூக்கி நல்ல ஸ்தானத்துல வைக்கலாம், நேசிக்கலாம். திடீர்னு உறவுகள் நம்மளை விட்டு தூரமா போகலாம்,
ஆண்டவரே.
நம்மளை மறந்து போகலாம். உன் தாய் உன்னை மறந்தாலும்,
ஆமென்.
அல்லேலூயா, உன்னை கைவிட்டாலும் நான்
ஆமென்.
ஆமென்.
உன்னை மறக்க மாட்டேன், உன்னை
கைவிட. ஆமென்.
ஆமென்.
உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன்.
பயந்திருக்கிறேன்.
ஆமென்.
அப்படிப்பட்ட ஒரு தெய்வம் நம்முடைய தெய்வம். சில நேரங்களில் எதுனாலும் எனக்கு இந்த டாக்டர்கிட்ட போனா உடனே சரியாயிருமோ.
ஆமென்.
ஒரு நாள் அதே டாக்டர் சொல்றாரு, என் கையில ஒண்ணுமே இல்லை, உங்க ஆண்டவரை தேடுங்கன்றாங்க.
ஆமா.
ஆமென்.
அல்லேலூயா. டாக்டர் கைவிட்டுருவான்,
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
மருந்து மாத்திரைகள் கைவிடும், உறவுகள் கைவிடும்.
ஆண்டவர்
ஆனா கைவிடாத ஒருவர் உண்டு, அவர் என்றென்றும் மாறாதவர்.
உண்டு. ஆமென். மாறாதவர்.
அல்லேலூயா. அது இயேசுவின் அன்பு, அது அளவிட முடியாது, கடலிலும் பெரியது.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஒருவேளை ஒரு நல்லவனுக்காக ஒருவன் ஜீவனை கொடுக்கலாம், ஆனா பாவிகளாக நமக்காக ஜீவனையே கொடுத்து அன்பு செலுத்தினவர் நம்முடைய பரம தகப்பன் இயேசு கிறிஸ்து.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர்தான் அநேகருடைய தீபமா இருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. நான் உன் விளக்கை ஏற்றுவேன்கிறார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இருளில் இருக்க ஜனங்களுக்கு பெரிய வெளிச்சம் என்று சொன்னார். அவரை நோக்கி பார்த்தவங்க எல்லாரும் பிரகாசம் அடைந்தார்கள்.
ஸ்தோத்திரம்.
அவருடைய முகம் வெட்கப்பட்டு போகவே இல்லை.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. இந்த உலகத்துடைய வெளிச்சம் வெளியில இருந்து அடிப்பாங்க.
ஹல்லேலூயா.
ஒரு சிலையை செய்யறாங்க, திடீர்னு அதுக்கு நல்ல வர்ணம் பூசி, அதுக்கு நிறைய சீரியல் லைட்லாம் போட்டு ஃபோக்கஸ் லைட்லாம் கொடுத்து பளபளன்னு தெரியுது. லைட் அணைச்சாச்சுன்னா
ஒண்ணுமில்லை, இருளடைந்தது.
இருளா இருக்கு. அல்லேலூயா. அந்த லைட்டை
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பார்க்கறதுக்கு மக்கள் ஓடுறாங்க. நீ சுமக்கிற, நீ லைட் அடிச்சா பிரகாசிக்கிற, உன் கையால் உண்டாக்கப்பட்டதை நீ பார்த்து ஓடிட்டு இருக்கியே, அது மேன்மை நினைச்சிட்டு இருக்கியே. நீ அப்பாவை நோக்கி பாரு, ஏசு அப்பாவை நோக்கி பாரு. பார்த்துட்டு இருக்கும்போதே உன் முகம் பிரகாசிக்கும், உன் இருதயம் கொழுந்து விட்டு எரியும்,
ஆமென்.
சரீரத்துல பலன் உண்டாகும், நம்பிக்கை உண்டாகும்.
ஆமென்.
அல்லேலூயா. அவரை
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விசுவாசிக்கும் எத்தனை பேர்களோ அத்தனை பேருக்கும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார்.
எல்லாரும் ஆமென்.
ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு அந்த நாட்களை நோக்கி நம்ம சொல்றோம். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் கவர்மெண்ட் வேலை பார்க்குறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து செட்டில்டு, எப்போ என்ன ஆர்டர் போடுறான்னு தெரிய மாட்டேங்குது.
ம். தெரியாது. ம்.
அல்லேலூயா. அந்த வார்த்தை
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒண்ணுமே நடக்கட்டா கூட அந்த வார்த்தை நம்மளை தூங்க விடுமா?
தூங்க விடாது.
கூடாது.
அல்லேலூயா. அது எவ்வளவு பெரிய, அந்த காலத்துல அது ரொம்ப ஈஸி, இன்னைக்கு கஷ்டம்.
கஷ்டம்.
ஒரு இராணுவத்தை கூட பிரைவேட்ல அக்னி வீரன்னு சொல்லி மாத்திட்டானு.
ஆமாங்க.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எல்லாத்தையும் பிரைவேட் செக்டர்ல போயிட்டு இருக்கு.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
யாரு எப்போ எங்க இருந்து கீழே விழுதாலும் தெரிய மாட்டேங்குது, எந்த ஆட்சி கவுளுன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆண்டவரே.
அல்லேலூயா. அப்போ ஒரு
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்பிக்கை நட்சத்திரமா எதுவுமே இல்லை. மிஷினையும் நம்ப முடியல, கமிஷனரையும் நம்ப முடியல. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படி சுயநலமாய் வழி விலகி போகிற ஒரு நாட்கள், இப்படிப்பட்ட
ஹல்லேலூயா.
ஆமென்.
பொல்லாத நாட்கள். அல்லேலூயா. ஆனா
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதுல இருந்து நாம் தப்பித்துக் கொள்ள ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
ஆமென்.
ஆண்டவரே.
ஷேர் மார்க்கெட்டையும் நம்ப வேண்டாம், கோல்டையும் நம்ப வேண்டாம், எந்த எந்த உலக மேன்மைகளையும் நாம் நம்ப வேண்டாம்.
நம்ப வேண்டாம்.
எதுவும் உன்னை கைவிடலாம், கைவிடாத ஒருவர் உண்டு.
வேண்டாம். வேண்டாம் நம்ம.
ஆமென்.
அவருடைய கரங்களை இறுக பற்றிக் கொள்வோம்.
ஆமென்.
அவருடைய வார்த்தை நம்முடைய பாதைக்கு தீபமா இருக்கும்.
கால்களுக்கு
ஸ்தோத்திரம்.
நாம் இதுவரை பெற்றுக்கொண்ட நன்மைகள், பல நன்மைகள், பல மேன்மையான மக்கள் மூலமாக, அதிகாரத்தின் மூலமாக, பணத்தின் மூலமாக பல மேன்மைகளை பெற்றிருக்கலாம். அது நம்மளை காப்பாற்றிருக்கலாம், நம்மளை வழி நடத்திருக்கலாம். ஆனாலும் அது மறைந்து போகலாம்,
ஆமென்.
ஹல்லேலூயா.
இருளாய் மாறிவிடலாம், ஒளி கொடுக்காதபடி கைவிடலாம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆனா நான் உனக்கு ஒளி கொடுப்பேன், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்கிறார். அல்லேலூயா. அந்த ஆகாருடைய சந்ததி இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறதா?
ஹல்லேலூயா.
அடிமை பெண் ஆகாருடைய சந்ததி வாழ்ந்து கொண்டிருக்கிறதா?
வாழ்ந்து கொண்டு
இன்னைக்கும் அவன் துஷ்டனா இருப்பான், ஆனாலும் உனக்கு ஒரு சந்ததி தருவேன். உன்னுடைய கணவன் உன்னை கைவிட்டாலும், உன்னை துரத்துனாலும், கொஞ்சோட தண்ணியை கொடுத்து வனாந்தரத்துல விட்டுட்டு போனாலும் உன் தாகத்தை நான் தீர்ப்பேன், உன்னையும் உன் பிள்ளையை நான் காப்பாற்றுவேன் என்று சொல்கிற ஒரு நேச தகப்பன் உண்டு.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் நம்மை காண்கிற தேவனாய் இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
நம்முடைய கண்ணீரை துடைக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய கரம் பிடித்து தூக்குற தேவனாய் இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
மார்போடு அணைக்கிற தெய்வமாய் இருக்கிறார்.
ஆண்டவரே.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. உலகத்தின் முடிவு பரியந்தம்
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சகல நாட்களிலும் யார் உன் கூட இருப்பாங்களோ இருக்க மாட்டாங்களோ, நான் உன் கூட இருக்கிறேன் இருப்பேன்னு சொல்லி
கர்த்தர்
ஆமென்.
இருக்கிறேன் என்று சொல்கிறார். அல்லேலூயா. அவர் நம்மோடு வருகிறவர், நம்மை விசாரிக்கிறவர், நம்மளை காண்கிறவர், நம்மளை தேடுகிறவராய் இருக்கிறார்.
Hallelujah. Thank you, Jesus. Hallelujah. Hallelujah.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அது ஒன்றுதான் அழிந்து
Thank you, Jesus.
ஹல்லேலூயா.
போகாதது, நம்மை வழி நடத்துகிறது. அது நம்மை தீமைக்காக அல்ல, நன்மைக்கு ஏதுவாக எல்லா காரியங்களையும் மாற்றி போடுது.
ஆமென்.
ஆகவே உன் துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போகும். அல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
உன் ஜனங்கள்
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யாவரும், அடுத்த அடுத்த வசனம் இருபத்தொன்னு, ஏசாயா அறுபது இருபத்தொன்னுல, உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் என்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளும் நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியமாயிருப்பார்கள்.
கிளைகளும் இருப்பார்கள்.
அல்லேலூயா. நான் நட்ட கிளை.
ஹல்லேலூயா.
எத்தனை பேர் வீட்டுல முருங்கை மரம் இருக்குன்னு தெரியல.
ஹல்லேலூயா.
முருங்கை மரத்து கிளையை வெட்டி கொண்டு நம்ம வீட்டுல வச்சாச்சுன்னா என்ன நடக்கும்?
வளர்ந்துரும்.
நல்லா அழகாக தளிர்த்து முருங்கைக்காய் கொத்து கொத்தா கிடக்கும். நம்ம அப்படி கனி கொடுக்குறோமா? ஆண்டவர் சொல்றாரு, நான் நட்ட என்னுடைய பிள்ளைகள்.
நட்ட
அல்லேலூயா. நான் தான் போஷிக்கிறேன்,
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் தான். அல்லேலூயா. எதுக்காக? நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளாயிருப்பார்.
மகிமைப்படும்படியாக. ஆமென்.
நம்முடைய ஒவ்வொரு மேன்மையும் ஆண்டவர் மகிமைப்படும்படியா இருக்குதா? ஆண்டவருக்கு மகிமை செலுத்துதா? நான் நான் சொல்லிட்டு இருக்கோமா?
இல்லையே.
இல்ல வேற யாருக்கா அந்த மகிமை கொடுக்குறோமா? நீங்கள் எனக்கு சாட்சிகளா இருக்கிறீர்கள்.
இல்லை.
நான் தான் உன்னை போஷித்தேன், நான் தான் வனாந்தரத்துல உன் தாகத்தை தீர்த்தேன், எல்லாரும் கைவிடும் போது நான் தான் உன்னை திடப்படுத்தினேன், என் வார்த்தையை அனுப்பி உன்னை பலப்படுத்தினேன்.
ஆமென்.
அவருக்கு மகிமை சேர்க்க முடியாதான் ஆண்டவர் நம்மை வச்சிருக்கார். என் நாமத்தை பிரசாபடுத்தும்படியாக, என்னை தேடும்படியாக, என்னை ஆராதிக்கும்படியாக.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. நான்
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பேசுவேன், அவர் பேசுவார், இருவரும் சந்தோஷிக்கும்படியாக ஆண்டவன் வைத்திருக்கார். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்.
சிறிய கர்த்தராகிய நான் தீவிரமாக நடப்பேன்.
கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே தீவிரமாய் நடப்பிப்பேன். அல்லேலூயா.
ஆமென்.
அற்பமான ஆரம்பமா இருக்கலாம், அற்பமான துவக்கமா இருக்கலாம், ஆனா ஏற்ற காலம் ஒன்று உண்டு.
ஹல்லேலூயா.
அந்த காலத்து வரை அவருடைய பலத்த கரத்தை நாம் அடங்கியிருந்து கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைவேற நாம் காத்திருக்கணும்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
யோபுடைய முன்னிலைமை பார்க்கணும், பின்னிலைமை இரட்டிப்பாய் ஆசீர்வாதமாய் மாற செய்கிறார். அல்லேலூயா. சூழ்நிலைகள்
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மாறினாலும் அவர் ஆண்டவர் விட்டு போகவே இல்லை.
உறுதியா பிடித்துக் கொண்டார். ஆகாரம் ஓடி போனா மறுபடியும் அடங்கி இருந்தாள். வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, அதை காத்து கொண்டிருந்தார். கர்த்தர் அவருடைய வாழ்விலே மகிமை காண செய்தார். இன்னைக்கு ஒருவேளை நம்முடைய காலங்கள் கலங்கி இருக்கலாம்.
ஆமென்.
இதுவரை எனக்கு நன்றா இருந்தவங்க தீமையா மாறிட்டாங்களே, இனிமையா இருந்தவங்க கசப்பா மாறிட்டாங்களே,
ம்.
எனக்கு நம்பிக்கை ஸ்திரனே போயிட்டேன். கர்த்தர் உன்னை காண்கிறவர், அவர் உன்னை விசாரிக்கிறவர். ஆகவே கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, கலங்கி தவிக்காது.
ஸ்தோத்திரம்.
நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். அவர் நம்மை காண்கிற தேவனா இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. இதுவரை நடத்தினவர்
ஹalleluya.
Hallelujah.
இனியும் நடத்த வல்லவராக இருக்கிறார். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை.
ஆமென். ஆமென். மறைவதும் இல்லை.
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார்.
இருப்பார். ஆமென்.
உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இந்த வார்த்தையை நாம் இதயத்திலே முடிந்து போகும் என்று சொல்கிறார்.
Hallelujah.
அல்லேலூயா.
ஹalleluya.
இதோ புதிதானவைகளை நான் உனக்கு செய்வேன்.
Hallelujah.
அதில் அவாந்தர வழியில ஆறுகளை ஓட பண்ணுவேன். அது இப்பொழுதே தோன்றும். இது முடிந்து போகும்.
Hallelujah.
புதிய பாதை, புதிய வழி உனக்கு தோன்றும்.
ஆமென்.
அதுல சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு, ரட்சிப்பின் கழிவுகள் உண்டு.
Hallelujah.
அதை ஒருவர் தான் கொடுக்க முடியும். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறார். என்னை இல்லாமல் ஒருவனும் வேற வழியே இல்லை.
ஸ்தோத்திரம்.
ஆகவே அவரை நோக்கி பார்ப்போம். நாம் பிரகாசம் அடைவோம், வெளிச்சம் அடைவோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா.
ஆமென்.
இந்த நாட்கள்ல
ஹalleluya.
Hallelujah.
இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகள் இன்னும் மாறிக்கிட்டே போகும்.
ஆமென்.
அல்லேலூயா. ஆனாலும் அந்த வசனம் நமக்குள்ள இருந்தா அது நம்முடைய பாதைக்கு தீபமாக இருக்கும்.
Hallelujah.
ஆமென்.
கர்த்தர் உங்களை
ஆமென்.
Hallelujah.
ஆசீர்வதிப்பாராக. தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போமா?
ஆமென்.
Thank you,
யோவானா ஜெபம் பண்றீங்களா?
thank you Jesus. ஜெபம்.
ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அன்பா நேசிதான பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா கர்த்தாவே, எங்களுடைய அழைப்புக்கு இணங்கி இந்த அதிகாலை கர்த்தாவே, அருமையான மகன் ஆண்டவரே, இந்த அதிகாலை கர்த்தாவே நல்ல செய்தியை கர்த்தர் கொடுக்க மான் மூலம் கர்த்தாவே எங்களுக்கு தைரியப்படுத்துறீங்களே, உற்சாகப்படுத்துறீங்களே, உங்களுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமென்.
கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை குறைபடாது. கர்த்தர் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்கிறது இல்லையா? எங்கள் உற்றார் ஒருவர் எங்களை மறந்தாலும் நீர் மறக்காத நேசரான அருமையான மகன் கர்த்தாவே, தெளிவா, திட்டமாய், சத்தியத்தை சத்தியமாய் புரியும்படியாய் நான் மூலம் கர்த்தாவே வெளிப்படுத்தி கொடுத்தீங்களே. இப்படிப்பட்ட ஊழியர்களுடைய சத்தியம் எங்களுக்கு அவசியம் தேவைப்படுது ஆண்டவரே. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கர்த்தர் ஸ்தோத்திரம் ஐயா. மகன் கர்த்தாவே ஆசீர்வதிங்க ஆண்டவரே. மகனுடைய முகத்தை முகம் நாங்கள் பார்க்காவிட்டாலும் வார வாரம் மகனை கூட இணைந்து ஜெபிக்கிற கிருபையை செய்து ரொம்ப கிருபையத்தான் மகனை கொடுத்தீங்க. ஆசீர்வாதம் ஆண்டவரே. மகனை உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். நீதிமான்களுடைய கூடாரங்களா ரட்சிப்பின் கேமர சத்தம் உண்டு. ஊழியக்காரர் சுகத்தை விரும்புகிற தேவன், அதுக்காக ஸ்தோத்திரம். மகனுக்காக, மகன் குடும்பத்துக்காக, சபைக்காக, ஊழியர்களுக்காக, தொழிலுக்காக ஏசப்பா நான் மாத்திரமல்ல, என்னோடு இணைந்து அதிகாலை அன்பின் ஜெபக்குழு பிள்ளைகள் ஒரு நாள் இந்த பிள்ளைகள் மறக்காதபடி திறந்தவர் எங்கள் குடும்ப ஜெபங்களிலும் தனிப்பட்ட ஜெபங்களிலும் விசேஷமா ஜெபிக்கிற ஜெபங்களை பிள்ளைகளுக்காக நினைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து ஜெபிப்போம் ஆவியானவரே ஸ்தோத்திரம். இந்த மகனை பலப்படுத்தி பாதுகாத்துக்கோங்கப்பா. அடுத்த வாரம் வர வரைக்கும் கர்த்தருடைய பாதுகாப்பு மகனுடைய குடும்பத்துக்கும் மகனுடைய சபையை விசுவாசிக்கிறோம். கர்த்தர் இருப்பதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். மகனுடைய கர்த்தாவை ஆசீர்வதித்து பலப்படுத்தி உங்க ரத்த கோட்டுக்கு முடி பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. எங்களையும் ஆசீர்வதிங்க. துதிக்கான மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாட்கள்ல எதை நம்பி வாழ முடியாத சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு கர்த்தர் நல்ல அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஹல்லேலூயா. அல்ல கர்த்தர் ஹல்லேலூயா நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இந்த ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்முடைய துக்கங்களை எல்லாம் நீக்கி நம்முடைய கவலைகள் எல்லாம் மாற்றி நம் கண்ணீரை எல்லாம் கர்த்தர் துடைத்து அல்லேலூயா அவர் நமக்கு வெளிச்சமாய் நமக்கு முன்பாக கடந்து போகிற நல்ல தகப்பனாய் இருக்கிற ஒரு நாள் வேத வசனங்கள் மூலமாக நம்மோடு கூட பேசி இடைப்பட்டு கொண்டிருக்கிற நல்ல தேவனாய் இருக்கிற. யார் மறந்தாலும் யார் கைவிட்டாலும் அவர் நம்மை கைவிடவும் மாட்டார், மறக்கவும் மாட்டார். ஆமென். சின்னவன் ஆயிரமும் சிறிய பலத்த ஜாதியுமாயிருப்பான். கர்த்தராகி நான் ஏற்ற காலத்துல தீவிரமாய் நடப்பிப்பேன்னு சொல்லி இந்த காலையில் நல்ல வார்த்தைகளை கொண்டு நம்மோடு கூட பேசியிருக்கிறார். இந்த வார்த்தைகளை பிடித்துக் கொண்டவர்களாக ஒரு நாளும் தேவன் அஹ் விரும்புகிற பாதையில ஓடுகிற பிள்ளைகளாக அவர் வெறுக்கிற காரியங்களை வெறுத்து அவர் விரும்புகிற காரியங்களை செய்து கர்த்தரை நாம் மகிமைப்படும்படியாக நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக உயர்த்தும்படியாக அவருக்கென்று மகிமுள்ள சாட்சியா விளங்க கர்த்தர் நம்ம ஒவ்வொருக்கும் கிருபை பாராட்டுவாராக. அதனால இதை குறித்து கவலைப்படாதபடி கர்த்தர் இந்த மாதம் முழுதும் அவர் நமக்கு வெளிச்சமா இருந்து அல்லேலூயா நம்ம ஆண்டவருடைய நாம மகிமைப்படும்படியாக நம்மை அவர் நடத்த அவர் சித்தமுள்ள தேவனா இருக்கிறார் என்பதை நீங்க மனதில் கொண்டவர்களாக ஆண்டவரை இன்னும் அதிகமாய் ஆண்டவரை தேடுங்க, துதிங்க, அப்படி சமூகத்துல காத்திருங்க. வேத வசனங்களை கேட்கிற நாம ஒரு காலை கேட்டு மறு காலை விட்டு விடாதபடி இருதய பலகையில் அதை ஒவ்வொரு நாளும் எழுதி அதை ஒவ்வொரு நாளும் தியானிக்கிற பிள்ளைகளா நீங்களும் நானும் மாறும் பொழுது கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சமா இருந்து நம்மை அவர் நடத்துகிற நல்ல தகப்பனா இருக்கிறார். ஆமேன். இந்த நாளிலும் கூட நல்ல தெய்வ செய்தியின் மூலமா கர்த்தர் நம்மோடு கூட பேசினார்.
ஆமென்.